Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து டோஃபு கடாய். யூஸ்வலாக நம்ம வந்து kadaipaneer தான் பண்ணுவோம். இன்னைக்கு பன்னீருக்கு பதிலாக டோஃபு வச்சு கடாய் டோஃபு பண்ண போகிறோம். இல்லை நீங்கள் டோஃபு கடாய்னு கூட சொல்லலாம். ஸோ செய்வதற்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறமா டோஃபு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பீஸ், அதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா கேப்சிகம். அது ஏன் ரெண்டு வாட்டி சொல்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதுக்கப்புறமா தனியா, சீரகம், அது பிளாக் பெப்பர், பட்டை, பிரிஞ்சி இலை, சிவப்பு மிளகா, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, அதுக்கப்புறமா டோஃபு, அதுக்கப்புறமா கேப்சிகம், வெங்காயம் இன்னொரு பிளேட்ல எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இது வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஜாக பண்ண போகிறோம். ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. யூஸ்வலாக வந்து பன்னீரை விட டோஃபு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால நம்ம பன்னீர் வச்சு kadaipaneer செய்வதற்கு பதிலாக டோஃபு வச்சு செய்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த தனியா, அதுக்கப்புறமா பிளாக் பெப்பர், சிவப்பு மிளகா, பட்டை, அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா லவங்கம், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த பிறகு நீங்கள் வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வைங்க. அதை ஒரு ஃபியூ மினிட்ஸ் பண்ணுங்க. அந்த தனியா வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்க. உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக வந்து ஒரு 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 ப்ரௌனிஷ் கலர் வந்து ஒரு கலர் வந்து லைட்டாக மாறும், ஒரு டார்க் டிஞ்ச் வரும் அந்த தனியால. அதை நீங்கள் வர வரைக்கும் அதை வெயிட் பண்ணுங்க. வந்த பிறகு இதை பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிருக்கோங்க எடுத்து வச்சிருங்க. ஸோ பேசிக்கலி ஏன் kadaipaneer, ஏன் டோஃபு கடாய், கடாய் டோஃபுன்னு சொல்கிறோம்னா, இந்த மாதிரி ஒரு கடாயில் செய்கிறோம், இரும்பு சட்டியில் செய்கிறதுனால தான் இதுக்கு பேர் அப்படி. ஸோ இப்போ அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து கேப்சிகம், இதை ரெண்டுத்தையும் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து இந்த எண்ணெயில வந்து கொஞ்ச நேரம் வதக்குங்க. ரொம்ப வதக்கிடாதீங்க, இது வந்து கிறிஸ்பா இருக்கணும். நீங்க கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க பிளேட்ல வந்து இதை எடுத்து வச்சிருங்க. அந்த பிளேட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ற சமயத்துல இது ஃபுல்லா வதங்கி இருக்க கூடாது, ஒரு மாதிரி கிறிஸ்பா தான் இருக்கணும். இது உங்களுக்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்துடும். அதாவது வந்து இது ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம், டார்க் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கின அப்புறம் நீங்க எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஒரு பிளேட்ல. கூல் டவுன் பண்ண வைங்க. பாருங்க, இந்த பிளேட்ல வந்து நான் செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம அப்புறமா திருப்பியும் வெங்காயம் யூஸ் பண்ண போறோம். அதனாலதான் நான் வந்து ரெண்டு பிளேட்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ அடுத்தது மறுபடியும் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ kadaipaneer இல்லை டோஃபு கடாய் செய்வதற்கு ஓரளவுக்கு பொறுமை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு மூணு நாலு ஸ்டேஜில் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கிறது வந்து டோஃபு. டோஃபு வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு மாதிரி சாட்டே பண்ணுங்க. ஒரு light bold golden brown colour வந்த உடனே அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. எடுத்து வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இது நீங்கள் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த கடாய் பன்னீரோ இல்லை டோஃபு கடாயோ, ஹோட்டலில் பெரும்பாலும் கடாய் பன்னீர் தான் கிடைக்கும், டோஃபு கடாய் கிடைக்காது. அதை மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பொறுமையாக இதை வந்து செய்யணும். ஸோ பாருங்கள், டோஃபுவை நல்லா வந்து ஒரு கிறிஸ்பாக ஆயிடும் டோஃபு. நீங்கள் கொஞ்ச நேரம் வதக்கினீங்கன்னா கிறிஸ்பாக ஆயிடும் டோஃபு இந்த எண்ணெயில் போட்டு வதக்கும் போது. அதே சமயம் கலரும் பாருங்க, லைட்டாக மாறுது பாருங்க, ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் மாதிரி வந்துடும். டோஃபு யூஸ்வலாக பன்னீர் மாதிரி தான் ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ கலர் மாறி ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வரும்போது நீங்கள் வந்து இதுக்கு மாற்றிருங்க. நீங்கள் ஆக்சுவலாக அந்த டோஃபுல லைட்டாக ஒரு ஒரு பிளாக் டாட்ஸ் மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த அந்த டம் டயத்தில் வந்து நீங்கள் இதை எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுத்தது மூணாவதாக ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு இது ரெண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் சாட்டே பண்ணுங்க. இப்போ நம்மளுடைய இன்னொரு செட் வெங்காயம் அதுக்கு வேலை வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்தது வந்து தக்காளியும் வெங்காயமும் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து நீங்க ஆட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வெங்காயம் நல்லா சாட்டே பண்ணுங்க கொஞ்ச நேரம். இது வந்து கொஞ்சம் நிறைய நேரம் வதங்கினாலும் பரவாயில்லை. ஏன் அப்படிங்கறத வந்து நம்ம இப்போ பின்னால வீடியோல பார்ப்போம். ஆக்சுவலா நம்ம இதை வந்து டொமேட்டோவோட சேர்த்து நம்ம வந்து நல்லா அடிச்சுக்க போறோம். அதாவது மிக்சியில போட்டு அடிக்க போறோம். ஒரு tomato onion paste along with ginger and garlic எடுத்து நம்ம செய்ய போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அதனால வந்து இது கொஞ்ச நேரம் வதங்கினாலும் பரவாயில்ல, ஏன்னா எப்படியும் இதெல்லாம் மிக்சியில போய் கிரைண்ட் பண்ண போகிறோம் நம்ம இப்போ. ஸோ கொஞ்ச நேரம் நல்லா சாட்டே பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் பிளேட்ல வந்து மாற்றி வச்சிருங்க. ஸோ இந்த கடாய் பன்னீர் வந்து யூஸ்வலாக நம்ம வந்து சப்பாத்தி பூரி இதெல்லாம் கூட தொட்டு சாப்பிடலாம். டோஃபுல பார்த்தீங்கன்னா வந்து அதை விட நல்ல நியூட்ரிஷன் அதிகமாக இருக்குது. அதே சமயம் உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னீரை விட வந்து கொஞ்சம் உடம்புக்கு பெட்டர்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து டோஃபு வச்சு இதே டிஷ்ஷை செஞ்சு பார்க்குறோம். பாருங்க, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த தக்காளி வெங்காயமையும் நீங்கள் வந்து எடுத்து சைடில் எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேப்சிகம் ஆனியன், அதுக்கப்புறமா அந்த தனியா கூட சேர்த்து நம்ம வறுத்துக்கிட்டது, அதுக்கப்புறமா இந்த டோஃபு கொஞ்ச நேரம் சாட்டே பண்ணது, அதுக்கப்புறமா இந்த தக்காளி வெங்காயம் கடைசியாக பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதாவது தக்காளி வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா பாருங்க இந்த மாதிரி ஒரு கோல்டன் பேஸ்ட் வரும். அதுக்கப்புறமா அந்த ஜாரை நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மற்ற இன்னொரு பிளேட்ல அந்த தனியாவோட சேர்த்து வறுத்துக்கிட்டோம் பாருங்க, அதெல்லாம் வச்சு அந்த மாதிரி ஒரு ப்ரௌன் பொடி பண்ணிக்கோங்க. நீங்க இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோல. இப்போ அடுத்தது ஃப்ரெஷ்ஷாக வந்து கடாயில வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சூப்பராக ஊற்றிக்கோங்க. நெய் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பூன் வேணும்னாலும் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இப்போ அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டொமேட்டோ, ஆனியன், இஞ்சி, பூண்டு இது நாலுத்தையும் வச்சு ஒரு பேஸ்ட் பண்ணிக்கிட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் டைரெக்டாக ஆட் பண்ணலாம். ஸோ ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். அது ஆக்சுவலாக மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்குது பாருங்க. அந்த பபுள்ஸ் எப்படி வருது பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. அதனுடைய கலரு ஆரஞ்சு கலர், ஒரு மாதிரி டார்க் ஆரஞ்சு கலர்.
அதை வந்து நல்லா ஸ்டிர் பண்ணி கொடுங்க அந்த கடாயில். இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது வந்து நம்ம கேப்சிகம் அண்ட் ஆனியன் நம்ம முதல்ல செஞ்சு வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா, கேப்சிகம் அண்ட் ஆனியன் அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு வேணும்னாலும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த பவுடருமே இது வரைக்கும் ஆட் பண்ணல. ஸோ நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய பவுடர்ஸ் எல்லாம் இப்போ தான் ஆட் பண்ண போறீங்க. மெயினாக கடாய் டோஃபு கடாய் பன்னீருக்கு தேவையான பவுடரை நம்ம அடிச்சு வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா. அதாவது அந்த தனியா, பட்டை, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா பிளாக் பெப்பர் இதெல்லாம் வச்சு நம்ம ஒன்று அடிச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா. அதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் நம்மளுடைய கடாய் டோஃபுக்கு. இப்போ வந்து அந்த செமி கிறிஸ்பா நம்மளுடைய கேப்சிகம் அண்ட் ஆனியன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணுங்க. ஸோ ஆட் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் வந்து இந்த டொமேட்டோ ஆனியன் பேஸ்ட் வந்து லைட்டாக ஒரு பச்சை வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போகிற வரைக்கும் இந்த பாயிலிங் வந்து கண்டினியூ ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு கிரேவி டிஷ்ஷா இல்லை ஒரு ட்ரையான்னு கேட்டிங்கன்னா வந்து ட்ரை டிஷ்ஷான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கும். நீங்கள் கடைசியாக வந்து டிஷ்ஷை வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி ஒரு செமி ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வந்து அந்த ஆனியனும் கேப்சிகமும் நல்லா இந்த கிரேவியில வந்து சிங்க் ஆகி நல்லா குக் ஆகட்டும். முன்னாடி நம்ம செமி கிறிஸ்பா வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ வந்து நல்லா குக்காக இருந்தால் பெட்டர், சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து மூடி கொஞ்சம் நேரத்துக்கு விட்டுறோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இல்லை ஒரு ஃபியூ கப்புள் ஆஃப் மினிட்ஸ் விட்டுருங்க. நல்லா பாயில் ஆயிடுச்சு பாருங்க. நீங்க வந்து உங்களுடைய அந்த லேடில் அந்த ஆப்பையால வந்து வச்சு நசுக்கி பாருங்க. அந்த கேப்சிகம் ஆகட்டும் வெங்காயம் ஆகட்டும் நல்லா வெந்திருக்கணும். அடுத்தது வந்து உங்களுடைய பன்னீர் ஆட் பண்ணுங்க, அதாவது டோஃபு ஆட் பண்ணுங்க. நம்ம டோஃபு வச்சு தான் இன்னைக்கு செய்யறோம். பன்னீர் இருந்தால் நீங்க பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் எல்லாம் ஒன்று தான். ஸோ இப்போ வந்து அந்த டோஃபு ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கணும் டோஃபுக்குள்ள. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க அந்த ஆப்பை லேடிலால. ஸோ இப்போ அடுத்தது தேவையான அளவு தண்ணி. இதில் வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப கிரேவியாகவும் இருக்காது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்காது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்தது நம்ம என்ன ஆட் பண்ண போறோம்னா, நம்ம வந்து அந்த ஒரு பவுடர் ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா. அதாவது அந்த தனியா, அதுக்கப்புறமா வந்து சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா வந்து பட்டை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் வீடியோ போய் பாருங்க. அந்த பவுடர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பவுடரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் ஆக்சுவலாக. இல்லைன்னா இல்லைன்னா நீங்கள் பன்னீரோ டோஃபோ எடுத்து நார்மல் கறி கூட பண்ணலாம். பட் கடாய் பன்னீரும் கடாய் டோஃபுவும் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு. அதனுடைய ஸ்பெஷல் டேஸ்ட்டே இந்த பவுடர்லேருந்து தான் வருது.
ரெண்டாவது நம்ம வந்து அந்த கடாயோ டோஃபு அந்த அந்த டோஃபுவையோ பண்ணு பன்னீரையோ இந்த கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம் பார்த்தீங்களா? அதுவும் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். யூஸ்வலாக நம்ம பன்னீரோ டோஃபுவையோ அந்த மாதிரி நம்ம குக் பண்ண மாட்டோம். கடைசியாக நான் ஆட் பண்ணுறது வந்து கசூரி மேத்தி. நல்லா வந்து ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு நல்லா அதை பொடிச்சு உள்ளே போடுங்க. அப்போ தான் வந்து அந்த கசூரி மேத்தியில் இருக்கிற அந்த ஃப்ளேவர், அந்த அரோமா வந்து நல்லா இறங்கும் உள்ளுக்குள்ளே. இப்போ பாருங்க, நம்மளுடைய கடாய் பன்னீர் வந்து ஃபண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. தேவையான அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Kadai paneer is ready. பாருங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு கிரேவி டிஷ் கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி கிரேவிக்கும் ட்ரைக்கும் நடுவில் இருக்கும். ஃபண்டாஸ்டிக்காக வந்திருக்கு பாருங்க, வீடியோவில் பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.